எப்பா மீசக்காரர, அந்த kattaiyan முனியாண்டிய போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டானாப்பா. ரத்த வெள்ளத்துல ஓடிட்டு இருக்காங்க.
அன்று வந்ததும் அதே நிலா, பப்பப்பம் இன்று வந்ததும் இதே நிலா. டட்டட்டன்.
வரியா வரும், எனக்கு வாயில் நல்லா அசிங்க அசிங்கமா வரும். ஞாயிற்றுக்கிழமை அதுவும் மணி 10 ஆச்சு, போனை பார்த்துட்டு உட்காந்துக்கிறியா ஒரு வேலையும் செய்யாம நீ?
ஏய் என்னமே கோயிச்சுக்கிற? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் சும்மா இருக்கேன், அதுல ஃபோன் பார்க்கறத கூட குற்றம் சொல்ற. என் குறும்பிடி நீ.
ஆமா, எதுனா ஒண்ணு சொன்னா இப்படி சொல்லியே என்ன சமாளிச்சிரு. சரியான தண்டையா நீ.
என்னடி தண்டம் சொல்ற? நான் தண்டமா இருந்தா ரெண்டு பிள்ளைங்களை பத்து இருக்க முடியுமா? ஒரே ட்ரிப்பில் அடிச்சேன் பாரு, பட்டாலும் ரெண்டும் வந்து உயிர்ந்து பாரு.
யோ, உன் காரி மிஞ்ச கதையெல்லாம் ஒரு காவியமா பேசிக்கிற. பக்கத்து வீட்டு பொம்பளை என்ன அடிக்கிறா, அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்கறா, அதை ஒரு வார்த்தை கேட்க உனக்கு துப்பு இல்ல?
ஆமா, நேற்று கூட தான் சாம்பார்ல உப்பு இல்லை, அதை நான் கேட்டேனா என்கிட்ட வந்து துப்பு இல்லை உப்பு இல்லைன்னு கேட்குற. சாட்சிக்கு ஆள் வேணுமா? Thakali இங்க வாடா.
என்னப்பா
ஏய் என்னடா பாத்ரூம் போயிட்டு பாதியிலே வரா?
என்னப்பா உன் பிரச்சனை? நேத்து சாப்பிட்ட சாம்பார்ல பாத்ரூமே வரல, நானே முக்கி முக்கி இருந்துனுக்குறேன்.
ஏண்டி உன்னை கல்யாணம் பண்ணி நான் கஷ்டப்படலாம், எனக்கு பிறந்த புள்ள குடும்பம் கஷ்டப்படணும், உனக்கே நியாயமா இருக்குதா?
என்னய்யா ஒரு நாளைக்கு உப்புக்கு பதிலாக கோலமா அள்ளி போட்டேன், ரெண்டும் வெள்ளையாக்குதுன்னு சொல்லிட்டு நாலுல இருந்து கரெக்டா பண்ணுவேன்.
கோலமாவா? டேய் அப்பா மாரி நீயும் கஷ்டப்பட வேறா. நாட்டார் கடைக்கு போய் நல்லா ரெண்டு பச்சை வாழைப்பழம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாடு, தானா வந்துடும். இவகிட்ட சொன்னாலும் புரியாது.
பா உனக்கு பிறந்தல, இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும், போறேன்.
அட கருவண்டு மூஞ்சியே, நான் என்ன சொல்ல வரேன் நீ என்ன பேசிக்கிற? பக்கத்து வீட்டுக்கார என்ன சும்மா சும்மா சண்டை கேட்கிற, அடிக்க வரான்னு சொல்லிக்கிற, அதை போய் ஒரு வார்த்தை கேளுன்ற.
அவகிட்டயா? அவகிட்ட வாழ முடியலன்னா 3 புருஷன் ஓடி போயிட்டு இப்போ நாலாவதா ஒருத்தவனிட்ட வந்து வச்சு குடும்பம் நடத்துறான். நேற்று குப்பைன்னாமான்னு கேட்டதுக்கு எனக்கு குப்பை குப்பையாக கேள்வி கேட்டான். நான் எப்படி போய் கேட்கறது? சமாளிப்பான். என்ன என் பொண்ணு ஓடியாருது?
மாமா, பக்கத்து வீட்டு சுந்தரி அக்கா நம்ம வீட்டு வாசல்ல குப்பை போட்டு வச்சிருமா.
குப்பையா இன்னைக்கு அவள
மரம் நகலுக்கு வச்சா பெரிய பெரிய குப்பையா கொட்டுது, பெரிய பெரிய கைதான் வலிக்குது.
ஏய் என்னடி மணிங்கிற?
ஆமா, நான் பழம் நிக்கிறேன். என்ன உனக்கு பிரச்சனை?
உனக்கு என்னைக்கு தாலி கட்டணும்னா அன்னிலேருந்தே எனக்கு பிரச்சனை. என்ன புது பிரச்சனையா வரப்போகுது?
ஐயோ, உனக்கு மரியாதை கேட்டு போட. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன அவ்வளோ கேள்வி கேட்டுனுக்குறேன். நேற்று சண்டை போட்டு பார்த்து சும்மாங்கிற நீ.
நீ அவ்வளோ சண்டை போடாது, நானா பண்ண முடியாதுங்க.
இந்த சுந்தரி கிட்ட சண்டை போட்டா சும்மா விட்டுனா நானு?
ஏய் வாய் முறிய வரா பாரியாவா
இவள? உனக்கு வேற வேலையா இல்லையா? எப்ப பாரு குப்பையை தள்ளி தள்ளி என் வீட்டாண்டே விடுவியா? நான் நேத்து தானே அவளை சொன்னேன்.
ஐயோ, அந்த முத்துன மூஞ்சி வேற சும்மா இருக்காது. இவ வேற ஊர் ரொம்பலாம் விலைக்கு வாங்குறாளே.
ஏமா போயாத என் பொண்டாட்டி சண்டை பண்ணிக்கிறீங்க, குப்பை நீ தான் அள்ளி போறது.
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? உன் குப்பையை அள்ளி போடுறதுக்கு உன் பொண்டாட்டி அங்க தள்ளி தள்ளி விடும், நான் அள்ளி அள்ளி போடுவா? யோ கேளாயா, அந்த ஆளு கேட்கறாள், உன் பொண்டாட்டி கேட்க.
இதே கேக்குறேன். ஏய் பெயிண்ட் பிரிச்சு தலையா குத்தனா குத்து மல்லாட்டு வாங்கிக்குவ. என்ன நெக்கலா?
யோ ஓடு தோசரை, என்ன என் வீட்டுக்கார சும்மா மிரட்டி நிக்கிறேன்? என் வீட்டுக்கார நான் தான் அடிப்பேன், நான் தான் மிரட்டுவேன்.
யாருக்கும் தெரியாத அடிச்சுட்டு நடு ரோட்டுல சொல்லி காமிக்கிறாளேவா.
நீ மட்டும் தான் உன் புருஷனை அடிப்பியா? இப்ப நான் எப்படி அடிக்கிறேன் பாரு.
ஐயோ ஐயோ, இவ சண்டையில என்ன கொன்றுவா போல.
யோ நில்லையா நில்லையா
அம்மா நான் இல்ல.
ஐயோ அவ புருஷன் இந்த வேலை வெளுக்கிற நம்ம மாட்டின அந்த ஆட்டாரை கீச்சுரா போது நம்மள ஆள் விடுறா சாமி.
ஏய், என் புருஷன் அடிச்சால உன் புருஷன் எப்படி பயந்து வந்தான்னு பாத்தியா? உனக்கு அது மாதிரி வேணுமா? ஒழுங்கு மரியாதை உள்ள போயிரு.
ஏய், என்னடி வாரா பேச தள்ளுறியா?
போ, உனக்கு தான் பெருக்க தெரியுமா?
நீ தள்ளுறி. உனக்கு ஏய், நான் தான் தள்ளுறேன்.
ஏய், உனக்கு தான் தள்ள தெரியுமா?
இந்தாடி இந்தாடி.
தள்ளுறி தள்ளுறி, நீ அந்த பக்கம் தள்ளுறி, என் பக்கம் தள்ளாத.
முன்னாடி பெருகிற போட்டு வச்சுக்கிறாங்க, நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அவங்க. பார்க்கலாம். ஏ சுந்தரி, என்னடி கூப்பிட வேலை நீங்களே பெருக்குங்கிறீங்க?
என்னது?
அவ அப்படிதான் நித்யா, நீயாவது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது என்கிட்ட.
எங்களை பார்த்தா பெருக்கிற போட்டி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதா உனக்கு?
கம்முனு போயிடு. நானா அவளா இன்னைக்கு பாத்துறேன்.
நானும் அவளா நீ பாக்குற, நீ பாக்குற வரைக்கும் எங்கன்னா கை பூ பறிக்குமா என்ன?
நானும் பாக்குறேன்.
அம்மா அம்மா சண்டை
நான் பாக்குறேன்.
வீட்டு வரா பேசிட்டு விடுங்கம்மா.
போட்டுக்காதீங்கம்மா, பேசி தீர்த்துக்கலாமா, பேசி தீர்த்துக்கலாமா, நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்கம்மா.
நிறுத்துமா, நிறுத்துமா,
நிறுத்து நிறுத்து, என்ன மரியாதை கத்துக்கிற மரியாதை ஓடிவிடு.
நீ தடுக்குன்னு போனா உன்னை அடிச்சு போட்டுருவாங்க. நீ வேண்டாம், போலாம் போ.
எப்பா baby, அங்க பாரியா, ரெண்டு பொம்பளைங்க அவ்வளோ சண்டை போட்டுக்குது.
ம்
ஊருக்குள்ள பெரிய மனுஷனுங்கிறிய, போய் ஒரு வார்த்தை எட்டு போய் கேட்கலாம்ல.
எப்பா, இந்த பொம்பளை சண்டைங்களை மட்டும் என்ன தலை நோய்க்க விடாத.
தலைவரே, நீ ஊருக்குள்ள பெரிய ஆள் தலைவரே, நீ போய் கேட்கலன்னா அப்புறம் என்ன ஊருக்குள்ள என்ன நினைப்பாங்க?
பொம்பளைங்களை
baby பெரிய ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. வா, ஒரு எட்டு போய் கேட்போம்.
வா கேட்டுருவா.
யோ, என்னயா ரெண்டு பொம்பளைங்களும் அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாளுங்க?
ஏய், இப்பயே இப்படி அடிக்குதுங்களே, வீட்டுக்காரங்களை வீட்டுல எப்படி அடிக்கும்?
அதுதான் எனக்கும் தெரியல. எப்பா நல்ல வேளை எனக்கு கல்யாணம் ஆகல.
உனக்கு தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் பொறு, உனக்கே தெரியும் பாரு எப்படி அடிக்கிறாங்கன்னு.
ஆ, என்ன என்ன சொல்ற பெருசு?
உண்மையாவ தான் சொல்றேன். நான் எவ்வளவு பொம்பளைங்க கிட்ட அடி வாங்கிக்கிறேன் தெரியுமா?
எவ்வளவு பொம்பளைங்க?
கணக்கே அது.
யோ, என்னயா பெரிய மனுஷன் நினைச்சா பிளக்கா பையன் மாதிரி நினைத்துக்கிற?
பெரிய மனுஷனா 4 இடம் போவான், 4 இடம் வருவான். ஆனா இந்த baby க்கு காலங்கத்தால எழுந்த வண்ணியும் சிலிமிசம் பண்ணனா தூக்கம் வராது.
யோ, உன் கூட இருந்தா நானும் சேர்ந்து உதவாங்க தான் போலக்குதே. ஐயோ, இது செட் ஆகாது. எப்பா முதல்ல இந்த சண்டையை போய் பார்ப்போம் வாயா.
வா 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 போலாம் வா.
ஏமா ஏமா, இங்க ரொம்ப நேரமா பெருக்கினுங்கிறீங்க, இதை விட்டுட்டு ரோடெல்லாம் பெருக்குனா இந்த ஊரே சுத்தமாகும்ல.
டேய் டேய், வாய் விட்டியாடா.
என்ன தர்மத்துக்கு பெண்டு போடுறாங்க ரோட்ல பெரிய சொல்லி. என் வீட்டு குப்பையை என்னால அள்ள முடியல, இவன் வேற குப்பை தள்ளி தள்ளி விட்டுங்கிற.
ஐயோ, நான் எங்கடி தள்ளி விட்டேன்? நீ தள்ளி விட்ட, நான் தள்ளி விட்டேன்.
ஏற்கனவே உன் மேல செம்ம கொலை வரலைங்கிற. இவனுங்க வந்து ரோட்டை பிறகு அதை பிறகு எனக்கு காந்தி ஏத்திக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
அவனுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு மட்டும் 200 ரூபா குத்துன்னு வச்சுக்கோ, கோட்டை அடிச்சு கொப்புற பத்துருவேன்.
யோ, நீ பெரிய மனுஷனாயா, என்னயா இப்படி மானங்கட்டத்தனமா நடந்துக்கிற? ஏமா ஏமா சண்டை போட்டுக்கிறீங்க? ஊருக்குள்ளே ஒரு பெரிய மனுஷன் ஒரு உதவின்னு வந்து கேட்கறான்னு பார்த்தா நீங்க ஓவரா பேசினுக்கிறீங்க.
கூறு கேட்ட குக்கரை 200 ரூபாய்க்கு வந்து குவார்டர் நின்று என்கிட்ட பிச்சை எடுத்துக்கிறான். இவெல்லாம் பெரிய மனுஷனா? ஒழுங்கா ஓடி போய் இந்த குப்பையில குப்பை சேர்த்து வாரி கொட்டுருவேன்.
தலைவரே, என்ன தலைவரே வாய் வாழ்ஜா பார்த்து கக்கு வரைக்கும் போகுது இதுக்கு.
ஏம்பா எப்படி வாயாடுறா பாரு, அவன் நல்லவளா நான் கெட்டவளா?
எனக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்களாம் எனக்கு தெரியாது. எனக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்க நல்லவங்க, கொடுக்காதவங்க கெட்டவங்க.
டேய், என்னய்யா பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கணும், மானங்கெட்ட பையன் மாதிரி நடந்துக்கிற? யோ, அவங்க என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி? நம்ம ஒரு பஞ்சாயத்து பண்ண வந்துக்கிறோம். ஏம்மா அவரை விடுங்கம்மா, ஏம்மா சண்டை போட்டுக்கிறீங்க? சமாதானமா போங்களேன். நல்லது உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது.
அவங்க சமாதானமா போறாங்களோ இல்லையோ, நான் இப்ப பிராந்தி கடைக்கு போய் ஆகணும்.
ஆ யோ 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 யோ,
அடிப்பாவி கொப்பம் பவல இன்னும் அடி சண்டை முடியல. ஐயோ ஐயோ, இவன் கூட மாட்டினா குமரி கஞ்சி காசு வாங்க போகுது. நம்ம பொறுமையாக கேட்டு தந்து போயிடணும் நம்ம.
யோ, எங்கே போறேன்? இவன் வாயா, என்னை போட்டு அடிச்சாயா?
ஐயோ பார்த்துட்டல, உன்னையா அடிச்சாங்க? யார் அடிச்சது உன்னை?
நீலாம் உன் புருஷனை கூட்டாதான் வருவான், என் புருஷனை நினைச்சாலே வந்துருவான். டேய் kattaiyan, ஏது வாடா, வண்டி பிள்ளை மறந்துட்டு தெரியும்.
அடாப்பாவி, இன்னுமா சண்டை முடியல, நானே போய் முடிச்சு வைக்கிறேன். என்ன தங்கம் கூப்பிட்டியா?
தொங்க வயிறுல அப்புறம் வச்சுக்க. அந்த தகர டப்பத்தால அவன் புருஷனை வச்சு நான் அடிக்க வராது என்னன்னு கேளு.
ஒன்னும் அடிக்க வந்துட்டோம் இப்ப பாரு.
ஏய் அடியா கேளு.
ஏய், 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 ஏய்,
குடியா, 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 குடியா. ஐயோ, அடிச்சாங்களே, என்ன இது? ஏந்திரியா, ஐயோ, ஏந்திரியா.
ஐயோ, ஒரு பேச்சு அடி சொன்னா இப்படி அடிச்சு மண்டியை வச்சிட்டேன். வாய போலீஸ் வந்து ஓடிடும்.
அவன் கை கால வருஷம்டி.